அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நம்ம திருமுக்தீஸ்வரர் ஆலயம் அருகில் இந்த கிளிக்கூண்டு போல் அமைந்துள்ள பாவாடைக்காரி என்ற தாயார் இங்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த தாயார் என்னுடைய கனவில் வந்து என்னை எடுத்து வைக்க வேண்டும் என்று கூறியதனால் நான் இந்த பெண் கண் தெய்வம் எங்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு பக்கமாக அலைந்து இறுதியில் இந்த இடத்தை கண்டுபிடித்தோம். இந்த பெண் கண் தெய்வத்தை அடையாளம் காட்டியவர் சீகம்பட்டியை சார்ந்த திருவாளர் ராமன் என்பவர் என்னிடம் கூறினார். அந்த இடத்தின் கட்டுமான பணிகளுக்கு முன்பு இருந்த தோற்றத்தை தான் தாங்கள் பார்த்து வருகிறீர்கள். அந்த இடத்தில் சுமார் 4 அடி ஆழம் தோண்டி அந்த இடத்தில் சோளிங்கு கற்களை வைத்து காங்கிரட்டாக அமைத்து மேல் பகுதியில் ஒரு மேடை அமைத்து அதன் மேல் ஒரு கிளிக்கூண்டுக்கு பதிலாக திருவாச்சி என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை உருவாக்கி அதனை செய்து கொடுத்தோம். அந்த பணியினை ஆரம்ப கட்டம் முதல் நான் வேலை பார்த்து வந்தாலும் அதன் பின்னிட்டு திரு ராமசாமி அவர்களும் திரு சுந்தரராஜன் அவர்களும் திரு ராசப்பன் அவர்களும் திரு சிவனேசன் அவர்களும் நம்முடைய பெண் தாய்மார்கள் தங்கமணி அவர்களும் மருதம்மாள் அவர்களும் இந்த பணியினை மேற்கொண்டனர். அந்த கட்டுமான பணிகளை இவர்களை வைத்து முடித்த பின்பு மேல் திருவாச்சி அமைப்பதற்காக நம்மளுடைய திருமுக்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் முத்து என்கின்ற மாரியப்பன் அவர்களும் அவருடைய குழுவினர்கள் திரு சிவகுமார் அவர்களும் திரு செந்தில் அவர்களும் இந்த பணியினை மேற்கொண்டனர். அந்த பணியினை இந்த கட்டுமான பணி வேலை செய்த ராசப்பன் உள்ளிட்ட நபர்களும் மற்றும் இந்த சிற்பக்கலை வல்லுநர் திரு முத்து அவர்களுடைய தலைமையிலான குழுவினர்களும் மிகவும் ஆத்மார்த்தமாகவும் சிறப்பாகவும் குறித்த நேரத்தில் எனக்கு அந்த பணியினை செய்து கொடுத்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தனர். இந்த நேரத்தில் அவர்களை நான் நன்றியோடு வணங்குவதோடு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் வாழ நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் பல்வேறு பணிகளில் வெற்றியை காண வேண்டும் என்று திருமுக்தீஸ்வரர் அவர்களை பிரார்த்தனை செய்கிறேன். மேலும் அந்த பாவாடைக்காரி என்று சொல்லக்கூடிய அம்மனையும் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இதுவரை எனது பதிவுகள் அனைத்தையும் பார்த்து பகிர்ந்து பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து எனக்கு குறிப்பிட்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி வரும் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் மற்றும் பக்தர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதேபோல் நம்ம திருமுக்தீஸ்வரருடைய ஆலயத்தில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு பின்பு தற்பொழுது கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. அந்த தேதியானது தமிழ் மாதம் ஆனி 28 அன்று திருமஞ்சனம் அன்றைய தினம் நடைபெற உள்ளது. ஆங்கில தேதியாக 12/7/2024 அன்று மிக சிறப்பாக 6 காலத்துடன் நடைபெற உள்ளது. அதற்கான பணிகள் செவ்வனே நடைபெற்று வருகின்றன. இந்த காட்சியை காணொளியை பார்க்கக்கூடிய அனைவரும் திரு முக்தீஸ்வரர் கும்பாபிஷேக விழாவுக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.